Famous Astro சேனலின் ஆன்மீக அலசல்கள் தவறாமல் கேட்டு மகிழுங்கள்.
முனீஸ்வரரை வணங்கினால் பில்லி சூனியம் பெரும்பகை அகலும், பகைவர் தொல்லை தீரும், கண் திருஷ்டி கோளாறுகள் தீரும். இவருக்கு பாதத்தில் ரெண்டு எலுமிச்சம்பழம் வச்சு அருவாள்லையும் ஒரு எலுமிச்சம்பழம் சொருகி அவ அவர் பாதத்தில் நம்ம வேண்டுதல்களை எழுதி சமர்ப்பிச்சாக்கா வேண்டினது வேண்டினபடி கிடைக்கும். இவர் வந்து சிவ அம்சங்களில் முக்கியமானவர் முனீஸ்வரர். பாவ புண்ணியங்களை தட்டி கேட்பதில் வல்லவர். அதனால் செய்வின கோளாறு, பில்லி சூனிய கோளாறுகளுக்கு முனீஸ்வரரை வேண்டினால் வேண்டினது வேண்டினபடி நடக்கும். இவர் ஒரு கண்கண்ட தெய்வம்.
பிள்ளைய மடியில் வச்சிருக்கிற அம்பிகையை வணங்குனீங்கன்னா குழந்தை செல்வம் கிடைக்கும், தாய் குழந்தையுடைய ஒற்றுமை பெருகும். அதனால இந்த மாதிரி படங்களை நீங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் கடையில் சொல்லி கேட்டு வாங்கி வச்சு பூஜித்தால் தாய்க்கும் குழந்தைகளுக்கும் நட்பு பெருகும். உங்கள் சொன்ன பேச்சு கேட்பாங்க. நிறைய பெற்றோர்கள் எங்கள் குழந்தைங்க சொன்ன பேச்சு கேட்கலேன்னு வருந்துறாங்க. இந்த மாதிரி அம்பிகை மடியில் குழந்தை வச்சுருக்கிற ஃபோட்டோவை தேடி பிடிச்சி வணங்குங்க. பாலமுருகனுக்கு கிருத்திகை சஷ்டிக்கு பாயாசம் வச்சு வணங்கினீங்கன்னா ரொம்ப குழந்தை செல்வம் கிடைக்கும். அந்த பாயாசத்தை அருகில் இருக்கும் குழந்தைகளுக்கு நீங்கள் தானம் செஞ்சாக்கா கை மேல் பலன் கிடைக்கும். விநாயகருக்கு இருபத்தி ஒன்றுங்கிற நம்பர் பிரசித்தமானது. இருபத்தோரு பிரசாதம் வச்சு சங்கடகர சதுர்த்தியில் வணங்குனீங்கன்னா தீராத கவலையும் நமக்கு தீரும். ஒரு கையளவே செய்தாலும் போதும். ஒரு சுண்டலில் நாலு வகை, தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, தேங்காய் தண்ணி, இளநீ, பால், பாயாசம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வச்சாலும் போதும். அந்த மாதிரி இருபத்தொன்னுங்கிற எண்ணிக்கையை கொண்டு வரலாம். அப்போ பொரி, கடலை, அவல் இப்படி இருபத்தோரு பிரசாதம் வந்துடும். கடலை மிட்டாய், எள்ளுருண்டை, கொழுக்கட்டை இப்படின்னு நம்ம செய்தாக்கா அது கடைசியில் நமக்கே சாப்பாடு ஆயிரும். இந்த அம்பிகையை நான் உங்களுக்கு முதல்ல சொன்னேன். மடியில் இருக்கிற இந்த படத்தை தேடி பிடிச்சி வணங்குங்க. நான் லக்ஷ்மி நரசிம்மரை வீட்டில் வச்சு வணங்கி வந்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும்.
அம்பிகைக்கு பௌர்ணமி தோறும் பதினோரு நெய் விளக்கு போட்டு வணங்கி வந்தீங்கன்னா நீங்கள் என்ன வரம் கேட்குறீங்களோ அது கிடைக்கும். தாய் தகப்பன் குழந்தைகளாக இருக்கிற இந்த சிவ குடும்ப படத்தை வீட்டில் வச்சு வணங்கினால் உங்கள் குடும்பம் மிகவும் ஒற்றுமையாக இருக்கும். ஃபோட்டோ கடையில் சொல்லி நீங்கள் கேட்டு வாங்கி பலனடைங்க. நடராஜருக்கு அபிஷேகத்துக்கு வேண்டிய பால், அதை தயிர், என்னென்ன பொருள்கள் வேணுமோ ஏதோ உங்கள் முடிஞ்சதை கொண்டு செலுத்துனீங்கன்னா உங்கள் வாணிபம் சிறக்கும், தொழில் பெருகும். சரிங்களா? முனீஸ்வரர் ஒரு காவல் தெய்வம். இவர் படத்தையும் நீங்கள் வீட்டில் வச்சு வணங்கலாம். இவர் வீட்டில் இருந்தால் நம்ம வீட்டுக்குள்ளே எந்த தீய சக்திகளும் இருக்காது. சந்தனம் குங்குமம் வச்சு பாதுகாப்பாக வணங்கணும். தொடக்கூடாத நாட்களில் நீங்கள் சாமி செல்ஃபை பூட்டி வச்சிடலாம், இல்லை படத்தை திருப்பி வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் முனீஸ்வரரை வணங்கி வந்தால் பில்லி சூனியம் பெரும்பகை அகலும், நியாய அநியாயங்களை தட்டி கேட்பார். வீட்டுக்குள்ளே எந்த தீய சக்திகளும் இருக்க முடியாது. மறுபடியும் சொல்கிறேன், சுத்தமில்லாத நாட்களில் படத்தை நீங்கள் திருப்பி வச்சிருங்க. அப்புறம் குளித்து சுத்தமானதும் வச்சு கும்பிடலாம். இது போல் தகவல்களுக்கு ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.